இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி காமெனி குடும்பத்துடன் பாதாள அறையில் தஞ்சமடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த பதிமூன்றாம் திகதி ஈரானின் பல்வேறு பகுதிகள் மீது இஸ்ரேல் விமானப்படை திடீர் தாக்குதலை நடத்தியது. இதில் ஈரானின் நான்கு அணுசக்தி தளங்கள் அழிக்கப்பட்டன. அந்த நாட்டின் பதினான்கு அணுசக்தி விஞ்ஞானிகள், மூன்று இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஈரான் அன்று நள்ளிரவே இஸ்ரேல் மீது அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதனால் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தீவிரமடைந்து வருகிறது. நான்காவது நாளாக நேற்று போர் நீடித்தது. ஈரான் தலைநகர் டெஹ்ரான் மீது இஸ்ரேல் இராணுவம் நேற்று ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதில் ஈரான் உளவுத்துறை தலைவர் முகமது கசேமி நேற்று கொல்லப்பட்டார். டெஹ்ரானில் உள்ள ஈரான் பாதுகாப்புத்துறை தலைமை அலுவலகம், வெளியுறவுத்துறை அலுவலகம் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இதில் இரு அலுவலகங்களும் தரைமட்டமாகின. ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி காமனை தலைநகர் டெஹ்ரானின் வடகிழக்கில் லவிசான் பகுதியில் உள்ள பாதாள அறையில் குடும்பத்துடன் தஞ்சமடைந்துள்ளார். இது குறித்து இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டுள்ள தகவலில், கடந்த பதிமூன்றாம் திகதி ஈரான் மீது தாக்குதல் நடத்தினோம். அன்றைய தினமே அயத்துல்லா அலி காமனை மீதும் தாக்குதல் நடத்தியிருக்க முடியும். நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. அவருக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறோம். ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை அவர் முழுமையாக கைவிட வேண்டும். இல்லையெனில் அணு ஆயுத திட்டத்துக்கான கட்டமைப்புகளை இஸ்ரேல் முழுமையாக அழிக்கும். அயத்துல்லா அலி காமனை பாதாள அறையில் பதுங்கி இருந்தாலும் எங்களால் தாக்குதல் நடத்த முடியும். இவ்வாறு இஸ்ரேல் இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதே நேரம் இந்த போர் குறித்து சர்வதேச பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டில் ஈரானில் புரட்சி ஏற்பட்டது. அப்போது மன்னராட்சி அகற்றப்பட்டது. இதன் பிறகு ஷியா பிரிவு மத தலைவர்களே ஈரானை ஆட்சி செய்து வருகின்றனர். அந்த நாட்டின் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியான் பெயரளவுக்கு மாத்திரம் ஜனாதிபதியாக பதவி வகிக்கிறார். தற்போதைய ஷியா மத தலைவர் அயத்துல்லா அலி காமெனியே ஈரானை திரைமறைவில் ஆட்சி செய்து வருகிறார். அவரை அகற்றிவிட்டு ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த இஸ்ரேல் வியூகம் வகுத்துள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை சேர்ந்த ஹமாஸ் அமைப்பினர், லெபனானை சேர்ந்த ஹெஸ்புல்லா அமைப்பினர், ஏமனை சேர்ந்த ஹவுதி குழுவினருக்கு ஈரான் ஆதரவு வழங்கி வருகிறது. ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த மூன்று அமைப்புகளும் வலுவிழந்துவிடும். எனவே ஈரானுக்கு எதிரான போரை இஸ்ரேல் இராணுவம் தீவிரப்படுத்தி வருகிறது என சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.